இறையேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் 19ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித மெக்டில்டா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மெக்டில்டா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஜெர்மனியில் உள்ள ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். இவர் பிறந்ததும் இவர் வலு குறைந்தவராக இருந்தார். அதனால் இவர் நீண்ட நாட்களுக்கு உயிர் வாழமாட்டார் என்று எல்லாரும் சொன்னார்கள். அப்பொழுது இவருடைய பெற்றோர்தான் இவரை ஓர் அருள் பணியாளரிடம் கொண்டு சென்று இவருக்கு திருமுழுக்கு கொடுக்கச் சொல்லி இவரது உயிரை காப்பாற்றினர். இவருக்கு 7 வயது நடக்கும்போது இவருடைய பெற்றோர் இவரை ரோட்டர்ஸ்டோர்ப் என்ற இடத்தில் இருந்த புனித பெனடிக்ட் துறவற மடத்தில் சேர்த்து படிக்க வைத்தனர். அங்கு இவர் கல்வியிலும் தாழ்ச்சியிலும் இறைப்பற்றிலும் சிறந்து விளங்கி வந்தார். 1258ஆம் ஆண்டு இவர் ஹில்ப்டா என்ற இடத்தில் இருந்த துறவு மடத்திற்கு மாற்றப்பட்டார். அங்கு மனம் உவந்து சென்ற இவர் ஆசிரியராகவும் பாடகர் குழு தலைவராகவும் பணியாற்றினார். அந்த இடத்தில் இவருடைய மூத்த சகோதரிதான் தலைமை அருள் சகோதரியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு பிறகு இவர் நவகன்னியர்களுக்கு பயிற்சியாளராக உயர்ந்தார். இவர் மீது பொறாமை கொண்டு இவருக்கு எதிராக பலரும் பல சூழ்ச்சிகளை செய்தனர். அவற்றையெல்லாம் துணிவோடு எதிர்கொண்ட இவர் மிக சிறந்த ஆன்மீக வழிகாட்டியாக விளங்கினார். இவரிடம் ஆலோசனை கேட்பதற்கு பல இடங்களில் இருந்தும் மக்கள் வந்தனர். இவ்வாறு ஆண்டவருக்கு தன்னை முற்றிலும் அர்ப்பணித்து நல்லதோர் ஆலோசகராக விளங்கிய இவர் 1298ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவரிடத்தில் பார்வை குறைபாடு உள்ளவர்கள், கண்களில் பிரச்சனை உள்ளவர்கள் வேண்டிக் கொண்டால் நலம் கிடைக்கும் என்றொரு நம்பிக்கை இருக்கிறது. எனவே பார்வை குறைபாடு உள்ள அனைத்து நபர்களுக்கும் நல்ல சுகம் கிடைக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.